Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குட்டை நேப்பியர். நம்ம குட்டை நேப்பியர் பற்றி நிறையா வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பொதுவாக தீவன பயிர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பல வகைகள் இருக்கும். பசுந்தீவனங்களில் ஆடு மாடுக்குள்ள தீவனங்களில் அதில் நம்மளுடைய பண்ணையில் நம்ம ஆடு மாடுகளுக்கு ஒரு விருப்பமான ஒரு தீவனம் என்னென்னு கேட்டிங்கன்னா குட்டை நேப்பியர். குட்டை நேப்பியர் பார்த்திங்கன்னா ரொம்பலாம் ஹைட்டாக வளராது. ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 3லேருந்து 4 அடி ஹைட் வளரும். இதனுடைய தண்டுகள் வந்து நல்லா இனிப்பு சுவையாக இருக்கிறதுனால ஆடு மாடு எல்லாமே விரும்பி சாப்பிடும். எந்த ஒரு வேஸ்டேஜுமே வராது. இதனுடைய கரணைகள் வேணால் நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 3.5லேருந்து 4 மாதம் வெயிட் பண்ணால் தான் இதனுடைய கரணைகள் கிடைக்கும். அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சாப் கட்டர் எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. நம்ம கரணையை இதை குட்டை நேப்பியரை அப்படியே எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணி அறுவடை பண்ணுறோமோ அப்படியே கொண்டு போட்டாலே நம்ம ஆடுகள் கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் எல்லாத்தையுமே சாப்பிட்ரும்.